ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருபத்தி ஏழாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ ஒரு கொஸ்டின் கொஞ்சம் பின்தங்கி இருக்கும், அதை நான் கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஈக்குவல் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் எதுங்க? இடைக்காடனார் மனம் வருந்தியதை கண்டு இறைவன் கடம்பவன கோயிலை நீங்கி எங்கு சென்றார்? ஓகேங்களா. ஸோ பாண்டிய மன்னனான அந்த குலேச பாண்டியன் என்ன பண்ணியிருப்பாரு? கபிலரோட அந்த நண்பரான இடைக்காடனார் என்ன பண்ணியிருப்பார்? அவமதிச்சிருப்பாரு. அதனால அந்த இடைக்காடனார் போய் கடம்பவன கோயில் இருக்கிற இறைவன்கிட்ட முறையிட்டிருப்பார். அதனால முறைவன் என்ன பண்ணிரு சாரி இறைவன் என்ன பண்ணியிருப்பாருங்க? அந்த கோவிலை விட்டு நீங்க எங்க போயிருப்பாரு? வட திரு ஆலவாயில். ஓகேங்களா. ஸோ ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். வட திரு ஆலவாயில் போய் என்ன பண்ணிருப்பாரு? தங்கியிருப்பார். அதுக்கப்புறம் அந்த மன்னன் போய் தன்னோட பிழையை வந்து பொறுத்து கொள்ளுமாறு இறைவன் கிட்ட கேட்பாரு. ஓகேங்களா. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர், வட திரு ஆலவாயில். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீடியோக்கான ten question. So first question பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? ஸோ பொருந்தா இணை சொற்பொருள் இருந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றது தான். ஓகே, இதுல நீங்க சீக்கிரம் எடுத்துருவீங்க, இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். கேண்மையினான், கேண்மையினான் அப்படின்னா நட்பினன். ஆமாங்க, கேண்மையினன் அப்படின்னா நட்பினன், கேண்மைனா நட்பு. ஓகேங்களா, கரெக்டு தான். இதே கேள்வினான் அப்படின்னு வந்தா நூல் வல்லான். கேண்மைனான் அப்படின்னா நட்பினான், கேள்வினான் அப்படின்னு வந்தா நூல் வல்லான். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முனிவு, முனிவு அப்படின்னா சினம், கரெக்டு தாங்க. முனிவு அப்படின்னா வந்து சினத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை தான், கரெக்டு தான். தார், தார் அப்படின்னா வந்து மாலை. தார்னா என்னதுங்க? மாலை. அடுத்து அகத்து உவகை. அகத்து அப்படின்னா என்னதுங்க? மனம். அகம்னா மனம். உவகை அப்படின்னா மகிழ்ச்சி. உவகைன்னா என்னதுங்க? மகிழ்ச்சின்னு வரணும். அங்க மன அழுத்தம்னு வந்துக்கிறது. அப்ப தவறு. இங்க எது தவறா இருக்கு? டி தான் தவறா இருக்கு. அப்ப அகத்து உவகைன்னா வந்து மன மகிழ்ச்சி அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா. அப்ப கேண்மைனான் அப்படின்னா நட்பினன், முனிவு அப்படின்னா சினம், தார் அப்படின்னா வந்து மாலை, அகத்து உவகை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? மன மகிழ்ச்சி. பொருந்தா இணை எது? ஸோ மறுபடியும் மீதி இருக்கக்கூடிய சொற்பொருளை பொருந்தா இணை எதுன்னு வச்சிருக்கோம். தமர், தமர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உறவினர். தமர்னா உறவினர், கரெக்டு தாங்க. தமர்னா வந்து உறவினர். நீபவனம், நீபவனம்னா கடம்பவனம். அதான் அந்த இறைவன் இருந்த அந்த வனம் தான் நீபவனம்னு அழைக்கப்படுது. அது கடம்பவனத்தை குறிக்கிறது. அப்ப கடம்பவனம். மீனவன், மீனவன் அப்படின்னா சாழ மன்னன். ஓகேங்களா. சாப்பிங்க டைப்பிங் மிஸ்டேக், சோழ மன்னன் அடிச்சிருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக். அது எப்படி இருந்தாலும் தவறு தான். ஓகேங்களா. அப்ப இங்க தவறா இருக்கிறது வந்து சி தாங்க. ஏன்னா மீனவன் அப்படின்றது யாரை குறிக்குது? பாண்டிய மன்னனை குறிக்கக்கூடிய வார்த்தை, பாண்டிய மன்னன். ஓகேங்களா. அப்ப மீனவன் அப்படின்றது பாண்டிய மன்னன் வந்திருக்கணும். அப்ப சீதா இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் சிங்க. என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அசைச்சொல், இது கரெக்ட் தான். அப்ப டி கரெக்டா இருக்கு. அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து சாமரை என்பது என்னதுங்க? சாமரை என்பது டேஷ். ஸோ இது கவரின்னு சொல்லுவாங்க. கவரின்னு சொன்னா நீங்க ஈஸியா எடுத்துட்டு இருப்பீங்க. சாமரை அப்படின்றத வந்து இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். சாமரை அப்படின்னு என்னதுங்க? கவரிமான் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம். ஓகேங்களா? ஸோ கவரிமான் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம் தான் வந்து கவரி அப்படின்னு அழைக்கப்படும். அதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சாமரை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர், கவரிமான் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம். அடுத்து பாண்டியனுக்கு உரிய பூ எது? என்னதுங்க? பாண்டியனுக்கு உரிய பூ எது? சூப்பர். பாண்டியனுக்குரிய பூ எதுங்க? வேப்பம்பூ. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாண்டியனுக்குரிய பூ வந்து வேப்பம்பூ. இதுல பனம்பூ அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சேரர்களுக்குரியது. அத்திப்பூ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களுக்கு உரியது. ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பனம்பூ அப்படின்றது சேரர்களுக்கும், அத்திப்பூ அப்படின்றது சோழர்களுக்கும், வேப்பம்பூ அப்படின்றத வந்து பாண்டியர்களுக்கும் உரியது. கேள்வியினான் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? கேள்வியினான் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். எதுங்க? வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர். கேள்வியினான் அப்படின்னா என்னதுங்க? வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? காடனுக்கும் கபிலனுக்கும் அப்படின்னு வந்ததாதான் எண்ணுமை. அதே காடன் கபிலன் அப்படின்னு வந்திருந்தா அது உம்மை தொகை. ஏன்னா உம்மை வந்து மறைஞ்சு வரதுனால. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கேள்வியினான் அப்படின்னு என்னதுங்க? வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தனிந்து, தனிந்து வந்து தனி கூட்டல் இத்து கூட்டல் இந்து, இத்து கூட்டல் ஆ கூட்டல் து, இப்படிப்பட்ட பகுபத உறுப்பினர்களத்தில் தவறானது எது? ஸோ இந்த பகுபத உறுப்பினத்துல நம்ம கீழே தனியாக கொடுத்துருக்கோம். அதுல எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ தனி அப்படின்னா பகுதி, கரெக்டு தான். தனி அப்படின்னா பகுதி. இந்த இத்து வந்து இத்து இந்தானது விகாரம்னு வரும், அது உங்களுக்கு தெரியும். இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை, கரெக்டு தான். இதுல இந்த ஆ அப்படின்றத வந்து சாரியை, இந்த ஆன்றதுங்க சாரியை, அதுவும் கரெக்டு தான். தூ அப்படின்றது வினையச்ச விகுதி, இது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா தூ அப்படின்னா என்ன வரணும்? படற்கை வினைமுற்று விகுதி. படற்கை வினைமுற்று விகுதின்னு வரணுங்க. ஓகேங்களா? படற்கை வினைமுற்று விகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூ அப்படின்றதோட அந்த பொருள். அப்ப டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டி. சொல்லேர் எழுவனுக்கு கவரி வீசிய வில்லேர் எழுவன், இதில் அடிகோடிட்ட சொல் குறிப்பது யாது? ஸோ அடிகோடாம விட்டுட்டு இருக்கேன், இதுதாங்க அடிகோடிட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ எது அடிகோடிட்டு இருக்கு? வில்லேர் எழுவன் தான் வந்து அடிகோடிட்டு இருக்கு.
சூப்பர். யாருங்க? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ சொல்லேர் எழுவன் தான் யாரை குறிக்குது? மோசிக்கரனாரை குறிக்கிறது. ஸோ சொல்லேர் எழுவனுக்கு கவரி வீசிய வில்லேர் எழுவன், சொல்லேர் எழுவன்னா மோசிக்கரனார், அவருக்கு கவரி வீசியவர் தான் யாருங்க? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். மாசர விசித்த வார்ப்புரு வல்பின், மாசர விசித்த வார்புரு வல்பின் எனும் வரி இடம்பெறும் நூல் எது? ஸோ மாசரு வசித்த வார்புரு வல்பின் அப்படின்ற நூல் எந்த நூல் இடம்பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர், புறநானூறு. ஸோ இது எந்த தகவலை, இந்த கவரி வீசிய தகவலை சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை மாசர விசித்த வார்புரு வல்பின் அப்படின்ற அந்த பாடல் தான் வந்து இந்த சொல்லேரெழுவன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மோசிக்கரனார், வில்லேரெழுவன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தகடூர் இருந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை வந்து கவரி வீசிய செய்தியை வந்து சொல்லக்கூடியது புறநானூறு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க, கூற்றை கவனி. ஸோ திருவிளையாடல் புராணம் சார்ந்த மூன்று கூற்றுகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். ஆமாங்க, இதை இயற்றியவர் வந்து பரஞ்சோதி முனிவர், கரெக்ட் தான். இவர் திருமறைக்காடு எனும் வேதாரண்யத்தில் பிறந்தார். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காடு வேதாரண்யத்தில் பிறக்கிறாரு, பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அடுத்து பாருங்க, பரஞ்சோதி முனிவரின் நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ இங்க நாலு நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல பரஞ்சோதி முனிவரோட நூல்கள்ல பொருந்தாம இருக்கிறது எது? சூப்பர், எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. வேதாரண்ய புராணம், இது பரஞ்சோதி முனிவர் தான். திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, இதுவும் பரஞ்சோதி முனிவர் தான். மதுரை பதிற்று மதுரை பதிற்று பத்தந்தாதி, இதுவும் பரஞ்சோதி முனிவர் தான். ஓகேங்களா? கந்தர் கலிவெண்பா அப்படின்றது இவரோட நூல்கள்ல பொருந்தாதுங்க. அப்போ இந்த நூல் யாருடையது அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். கந்தர் கலிவெண்பா அப்படின்றது யாருடைய நூல் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கேள்வி. ஓகேங்களா? வெறும் ஆன்சர் மட்டும் போடாதீங்க, கந்தர் கலிவெண்பான்னு டைப் பண்ணிட்டு யாருன்னு போடுங்க. அப்பதான் வந்து கமெண்ட் பாக்குறவங்களுக்கும் சரி, நீங்க போட்டதுக்கும் வந்து எனக்கும் வந்து ஸோ இதுக்கான ஆன்சர் போட்டிருக்கீங்கன்றது தெரிய வரும். ஓகேங்களா? அடுத்து சரி, ஓகே, இந்த டென் கொஸ்டின் ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு வந்துடுறேன். பொருந்தா என்ன எது? இதுல எதுங்க பொருந்தாம இருக்குதுன்னு பார்த்தோம். அகத்துவகை மனமகிழ்ச்சின்னு வந்திருக்கணும். அடுத்து இதுல பொருந்தாம இருக்கிறது எதுன்னு பார்த்தோம். மீனவன் அப்படின்னா பாண்டிய மன்னன் வந்திருக்கணும். அடுத்து இதுல சாமரை அப்படின்னா கவரிமான் முடியில் செய்த விசிறியாகிய அரசு சின்னத்தை குறிக்குது. பாண்டியனுக்குரிய பூ அப்படின்றது பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ. கேள்வினான் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு வந்து பார்த்தா வினையால் அணியும் பெயர். தனிந்து இதுல வந்து தூ அப்படின்றது படற்கை, படற்கை வினைமுற்று விகுதின்னு வந்திருக்கணும். அப்ப அதான் அங்க தவறா இருக்கு. சொல்லேரெழுவன் வீசிய வில்லேரெழுவன், இதுல வில்லேரெழுவன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாருங்க?
பாண்டிய மன்னன். தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை தான் வந்து குறிப்பிடுது. மாசற விசித்த வார்புர் வல்பின், மாசற விசித்த வாரூர் வல்பின் அப்படின்ற நூல் குறிப்பிட வரக்கூடிய நூல் வந்து புறநானூறு. திருவிளையாடல் புராணத்துல இந்த எல்லா கூற்றுமே சரியா தான் இருக்கு. பரஞ்சோதி முனிவர் வேதாரண்யத்துல பிறக்கிறாரு, பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதுல கந்தர் கலிவெண்பா தான் பொருந்தாது, அது யாருன்றதை நீங்க ஆன்சர் சொல்ல போறீங்க. இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க. திருவிளையாடல் புராணம் எத்தனை காண்டம் எத்தனை படலங்களை கொண்டது? ஸோ எத்தனை காண்டம் எத்தனை படலங்களை கொண்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன்ஸ் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு போகிற நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸ்பிளனேஷனோட நான் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனில். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனே வரும். நம்ம ஏற்கனவே த்ரீ டேஸ் சேலஞ்ச் சொல்லியிருக்கோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிங்கன்னா தான் நம்ம எப்போ வீடியோ சொன்னாலும் நம்ம டைம் கிடைக்கிறப்ப நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே வரும், நீங்கள் வந்து பார்க்க முடியும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க அப்படி ஒரு லைக்கை வந்து போட்டு விட்டு போங்க.